ஒரு கழுதை தன் மேலே யாருமே அன்பு செலுத்துகிறாங்க இல்லை, தன்னோட யாருமே விளையாடுறாங்க இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே கவலையோடு இருந்ததாம். ஒரு நாள் அந்த வீட்டில் இருந்தவர் 2 நாட்கள் வெளியில் சென்று வீட்டுக்கு வரும்போது அவர் வளர்த்ததான நாய்க்குட்டி ஓடி போய் அவர் மேலே பாஞ்சி அவரை ரொம்பவுமே அன்போட கொஞ்சி விளையாடினதாம். அவரும் அந்த நாய்க்குட்டியோட ரொம்ப நேரம் விளையாடி கொண்டிருந்தாராம். இதை பார்த்து கொண்டிருந்ததான அந்த கழுதை நினைத்ததாம், நானும் இதே போல செய்தா அவர் என்னோடையும் விளையாடுவாரு அப்படின்னு நினைச்சு அந்த கழுதை ஓடி போய் அதனோட கால்களை தூக்கி அவர் மேலே போட்டதாம். கழுதை கால்களை தூக்கி போட்ட வேகத்தில் அவர் கீழே விழுந்துட்டாராம். கீழே விழுந்த அவரை நக்கி அந்த கழுதை விளையாட முயற்சி செய்ததாம். இதை பார்த்து கொண்டிருந்த அந்த வீட்டில் வேலை செய்து கொண்டிருந்தவங்க, இந்த கழுதைக்கு என்ன ஆயிருச்சு, பைத்தியம் பிடிச்சிருச்சு போல இருக்கு அப்படின்னு நினைச்சு அந்த கழுதை அந்த இடத்துல இருந்து அடிச்சு விரட்டிட்டாங்களாம். இதே போலதாங்க எங்களுடைய வாழ்க்கையிலையும் நாங்கள் எப்பவும் நாங்களாக இருந்தால் சரி, மற்றவங்களை போல மாறணும் அப்படின்னு நினச்சா அந்த கழுதையோட நிலைமை தான் எங்களுக்கும். வேதவசனம் கூட இப்படியாக சொல்லுகிறது. சங்கீதம் 139ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம், நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உருவாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன் என்பதாக. எனவே தேவன் எங்களை பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உருவாக்கியிருக்கிறார். அதனால நாங்கள் எப்பவும் நாங்களாக இருப்போம், மற்றவர்களைப் போல் இல்லாமல்.